கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏன் நமக்கு உபத்திரவங்கள், பாடுகள்? உபத்திரவம் என்று சொல்லும் பொழுதே நமக்கு நினைவுக்கு வருகிற வார்த்தை யோவான் பதினாறு முப்பத்தி மூணு இல்லையா? உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஆமென், அல்லேலூயா. கடல் இருக்க வர அலைகள் இருக்கதான் செய்யும். சாத்தான் இருக்கிற வரையிலும் உபத்திரங்களும் பாடுகளும் வரதான் செய்யும். ஒரு பழமொழி உண்டு, வீட்டுக்கு வீடு வாசற்படி. விசுவாசிகளுக்கும் உபத்திரம் உண்டு, ஊழியர்களுக்கும் உபத்திரம் உண்டு. அதே நேரம் கர்த்தர் உலகத்தை ஜெயித்தவராய் இருக்கிறார். ஆகவேதான் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஆமென், ஹல்லேலூயா. உங்களுக்கும் எனக்கும் ஜெயத்தை கொடுக்கிற தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். சகல உபத்திரங்களை பார்க்கிலும் ஆண்டவர் பெரியவர். உங்களுக்கு உபத்திரம் கொடுக்க எல்லா பொல்லாத மனுஷரை பார்க்கிலும் ஆண்டவர் பெரியவர். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். உலகத்தில் இருக்கிறவனும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். ஆமென். உலகத்தை ஜெயித்தவர். ஆமென். உபத்திரங்களை ஜெயித்தவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கூட அவர் இந்த உலகத்தில் ஜீவிக்கும் பொழுது கூட உபத்திரங்கள் இருந்தது. பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர் எல்லாம் அவர் மேல் குற்றம் கண்டுபிடித்து உபத்திரப்படுத்தினார்கள். இவர் போஜன பிரியன் என்று, பாவிகளுக்கு நண்பன், பெயெல்செபூலின் தலைவன் என்றெல்லாம் கேலியும் பரியாசமும் செய்தார்கள். எபிரேயர் ரெண்டு பதினெட்டுல வாசிக்கிறோம், அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. உபத்திரங்களும் கஷ்டங்களும் பாடுகளும் உங்களை நோக்கி வரும்போது இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் உன்னத பலத்தால் உங்களை இடை கட்டுவார். ஆமென். உங்களுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று ஒன்று யோவான் ஐந்து நான்குல வாசிக்கிறோம். யுத்தம் கர்த்தருடையது, தோல்வி சாத்தானுடையது, ஜெயமோ நம்முடையது, உங்களுடையது. ஆமென், அல்லேலூயா. உபத்திரமே இல்லாத சொகுசான வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணவில்லை. நீ கிறிஸ்தவனாகி விட்டால் ரோஜா பூ போல மெத்தண்டு இருக்கும் சுகபோகமான வாழ்க்கை வாழ்வாய் என்று கர்த்தர் சொல்லல. என்றைக்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அன்றைக்கே சாத்தான் உங்களுக்கு எதிராக மாறுகிறான். அதுதான் வேதத்துல வாசிக்கிறோம் இல்லையா? எபேசியர் ஆறு பத்துல வாசிக்கிறோம், வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் உங்களுக்கு யுத்தம் உண்டு. ஆகவே கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படுங்கள். போராட்ட நேரத்துல சோர்ந்து போகாமல் தேவ பலத்துல சார்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் என்று சொல்லுங்கள். ஆமென். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஒரு சின்ன ஒரு கதையை சொல்ல நான் வாஞ்சிக்கிறேன். ஒரு பட்டு பூச்சி தன் கூட்டிலிருந்து வெளியே வருவதற்கு மிகவும் கஷ்டப்பட்டு முயற்சி கொண்டே இருந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு சிறுவன் அந்த பட்டுப்பூச்சி மேல் இறக்கப்பட்டு உடனே என்ன செய்தான், அந்த பட்டுப்பூச்சிக்கு உதவி செய்யும்படியாக அந்த நூல்கள் எல்லாம் என்ன செய்ய ஜாக்கிரதையாக அதையெல்லாம் வெட்டி வெட்டி எடுத்து அந்த பட்டுப்பூச்சியை வெளியே கொண்டு வந்துட்டான். ஆனா என்ன நடந்தது, அந்த புட் பட்டுப்பூச்சியால பறக்க முடியல. ஏன்னா அது உடல் மிகவும் பருமனாக இருந்தபடினால கீழே விழுந்தது. முடியல என்ன ஆயிடுச்சு, எறும்புகள் எல்லாம் அதை என்ன ஆயி தூக்கி அதை சூழ்ந்து பிடித்து இழுத்துட்டு போயிட்டு. இதை பார்த்து கொண்டிருந்த தகப்பனார் அந்த மகனிடம், மகனே, நீ பட்டுப்பூச்சிக்கு நீ உதவி செய்வதாக எண்ணி அதுக்கு நீ கேடு விளைவித்து விட்டாய் என்று சொன்னார். அந்த பட் ஏன் பாருங்க, அந்த பட்டுப்பூச்சி அதன் கூட்டிலிருந்து வெளிவர பல மணி நேரங்கள் போராடும். அந்த போராட்ட நேரம் அது அதான் அதன் தசை நார்கள் எல்லாம் பலப்படுத்துகிற நேரம். எப்படி அந்த பட்டுப்பூச்சி அந்த வலையில இருந்து பல மணி நேரம் போராடுகிறதோ, அந்த போராடுகிற நேரம் அதனுடைய தசை நார்கள் எல்லாம் பலப்படுகிறது. சரீரம் ஒடுங்கி அதனுடைய ரக்கைகள் எல்லாம் வலுவில்லாதே மாறுகிற நேரம் அது. ஆனா அவன் என்ன செஞ்சுட்டான், அந்த சிறு பையன் நூல்களை வெட்டி எடுத்து எளிதாக வெளியே கொண்டு வந்துட்டான். அதனால அந்த சரீரம் கனத்து இருந்ததுனால அதனால பறக்க முடியல. இப்போ உபத்திரங்கள் வரும் பொழுது, பாடுகள் வரும் பொழுது நீங்க கர்த்தருக்குள்ள பலனுள்ளவர்களாய் மாறுகிறீர்கள், ஆவிலே வல்லமையுள்ளவர்களாய் மாறுகிறீர்கள். உள்ளான மனுஷனில பரலோகத்தின் பலம் இறங்கி வருகிறது. அதனாலதான் ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணுல வாசிக்கிறோம், மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையிலிருந்து தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிற தேவன். ஆமென், அல்லேலூயா. மாத்திரமல்ல, வெளிப்படுத்தல் ரெண்டு பத்துல வாசிக்கிறோம், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, பத்து நாள் உபத்திரப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரண பரியந்த உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொல்கிறார். சோ நிறைய பேர் அந்த உபத்திரத்துல வரும் பொழுது, பாடுகள் வரும் பொழுது எதற்கு ஊழியம் என்று பின்வாங்கி விடுவார்கள். விசுவாசிகள் எதற்கு ஜெபிக்கணும், ஏன் வேதத்தை வாசிக்கணும் என்று சொல்லி பின்மாற்றம் அடைகிறதை பார்க்க முடியும். ஆனா உபத்திரத்துல குறுக்கு வழியில் தப்பித்துக் கொள்வதற்கு எண்ணி சூழ்நிலைக்கு ஏற்றபடி நீங்க மாயமலம் பண்ணுவீர்களானால் அந்தரங்கத்தை காண்கிற தேவன் ஒருபோதும் ஜெயத்தை தரமாட்டார்.
சாத்தான் கூட இயேசு கிறிஸ்துவுக்கு உலகத்தினுடைய ராஜ்யங்களையும் அதனுடைய மகிமையும் மகத்துவத்தையும் காண்பித்தான். இவைகளெல்லாம் தாழ பணிந்து கொண்டால் இதையெல்லாம் உனக்கு தருகிறேன்னு சொன்னான். அந்த ஆண்டவர் சொன்னான், அப்பாலே போ சாத்தானே என்று விரட்டி அடித்தார். ஆமென். சோ நீங்கள் உபத்திரத்தின் பாதைகளை செல்ல செல்ல தேவனுடைய ஆறுதலை பெறுகிறீர்கள். மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாய் மாறிவிடுகிறீர்கள். அதுதான் ரெண்டு கொரிந்தியர் ஒன்று நாலுல வாசிக்கிறோம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரத்தினாலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஆமென். அல்லேலூயா. எவ்வளவு அழகான வார்த்தை இல்ல? குயவன் களிமண்ணை அழகான பாத்திரமாக உருவாக்குது போல இந்த உபத்திரத்தின் பாதையில உங்களையும் என்னை உருவாக்குகிற பரம குயவன், ஆவிக்குரிய தகப்பன் நம்ம அழகாக ஊழியத்துல, ஆறுதலின் ஊழியத்துல பயன்படுத்துகிறார். உபத்திரத்தின் பாதையிலே வழி நடந்து வருகிற நீங்கள் ஒரு நாள் நீங்கள் பரலோகத்துக்கு செல்லும் பொழுது எவ்வளவு மகிமையுள்ளவர்களாய் காணப்படுவீங்க தெரியுமா? கர்த்தர் உங்களை அன்போடன் தட்டி கொடுத்து, என் மகளே, என் மகளே, நீ கொஞ்சத்தில் உண்மை உள்ளவளாய் இருந்தாய், உபத்திரங்களையும் பாடுகளையும் எவ்வளவு பொறுமையோடு சகித்தாய், உன் எஜமானுடன் சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்பார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் தேவனுடைய கரத்தில் ராஜ்யம் முடியுமாய் இருப்பாய். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உபத்திரத்தினால் வரும் நன்மைகளை குறித்து வருகிற நாட்களில் நாம் தியானிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.